எல்லாமே ஃபீடிங் குர்தி தாங்க பார்க்க போறோம். ஃபீடிங் குர்தியுமே உங்களுக்கு ஹோல்சேல் விட கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா சேம் தான், சொல்லவே வேண்டாம். One double nine. இதுலேயே சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு தாங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தான். எல்லாமே லிவா சர்டிபிகேட்டோட இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பியூர் காட்டன் டைப்ல உங்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேட்ல வச்சிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் அவைலபிளா இருக்கு. டாப் பாட்டம் நல்லாவே ஃப்ரீ சைஸா இருக்கும். Sizes M to double X L. அங்க யோக் பார்ட் எல்லாம் பாருங்க, அழகா வந்து குட்டி குட்டியா பீட் ஒர்க் பண்ணி ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது ரேட் எல்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள். நீங்க வெளியே வாங்குற மாதிரி இருந்தா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். பட் நம்ம விஆர்ல மட்டும்தான் ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டீங்கன்னா டிஷ்யூ டாப் தாங்க பார்க்க போறோம். இந்த டாப்மே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு one double nine with friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். விஆர் ஃபேஷன் எங்க லொக்கேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட கோயம்புத்தூர் ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல தான் விஆர் ஷாப் வந்து லொக்கேட்டட் ஆயிருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். தீபாவளி கலெக்ஷன் வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு உங்களுக்கு. Long top collections, two piece of set collections, night suit collections, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு. இப்ப செம்மையான ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் எது எடுத்தாலும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படின்றது கிடையவே கிடையாது. டைரக்டா நீங்க விசிட் பண்ணிக்கலாம். இப்பவே வந்து பாருங்க, இன்னும் வந்து நம்ம வீடியோவே அவுட் பண்ணல, பட் க்ரௌடு வந்து அவ்வளோ க்ரௌடா இருக்கு. வாய்ஸே கொஞ்சம் உங்களுக்கு நாய்ஸியா தான் இருக்கும். பட் என்ன பண்றது, க்ரௌடு வந்து ஃபுல் க்ரௌடா இருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா மலை மாதிரி குமிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் ப்ரைஸ்னா அந்த அளவுக்கு ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல உங்களுக்கு இருக்கு. Top collections, two piece set collections எல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி பிராண்டட் டாப்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்க்ளூடிங்ல இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. M to double X L plus size வந்து கிடையாது. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. இங்க இருக்கிற செக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இந்த செக்ஷன் எல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ டாப்ஸும் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி பிராண்டட் டாப் கலெக்ஷன்ஸும் இருக்கு.
இப்போ இந்த கலெக்ஷன் நீங்க பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க? ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நினைப்பீங்க. பட் இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய டைப் ஆஃப் வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. டிஷ்யூ டாப் கூட இருக்குங்க. போன டைம் நிறைய பேர் இது கிடைக்கலன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப இதுவுமே அவைலபிளா இருக்கு. இந்த டாப்புமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்தி, ஃபீடிங் டாப்ஸும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபீடிங் டாப்ஸும் இருக்கு. உங்களுக்கு ஜிப் எதுவுமே விசிபிளாவே தெரியாது. இதுவுமே எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். தீபாவளி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே புது புது வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. டூ பீஸ் செட் எடுத்தாலும் சரி, லாங் அம்பர்லா எடுத்தாலும் சரி, சைடு ஓப்பன் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாவே அதுதான். இதுல எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மல்டிபிளான ஒரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. லாங் ஃப்ராக்கு, ஃபீடிங் குர்தி எல்லாமே அதே ரேட்டு தான். இப்ப நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். அப்படியே பாருங்க, சுத்தி என்ன க்ரௌடு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரௌடா இருக்கு. சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்பவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் அக்டோபர் பிப்டீன் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். இப்ப வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற இந்த லாங் அம்பர்லா கலெக்ஷன்ஸ் எல்லாமே எதை எடுத்தாலுமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது ரேட் எல்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள். நீங்க வெளியே வாங்குற மாதிரி இருந்தா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். பட் நம்ம விஆர்ல மட்டும்தான் ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம குவாலிட்டி, நல்லா லாங், நல்லா ஃபிளேர். ஹோல்சேல் ரேட்டு கூட இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. பட் ரீட்டைலுக்கு நம்ம விஆர்ல ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல். இங்க பாருங்க, கோட்டு மாடல் கூட ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ஆஃபர் வந்து கம்மிங் பிப்டீன் வரைக்கும் தான் இருக்கும். மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பேட்டர்லயும் கலர்ஸ் இருக்குது பாருங்க. யோக் பார்ட் எல்லாம் எவ்வளவு அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இந்த ட்ரெஸ். நம்பவே முடியல இல்ல. செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஃபேப்ரிக் சாயம் போறது, சிங்கேஜ் ஆகுறது, இல்ல டேமேஜ் பீஸ் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா ஒன் டபுள் நைனா எப்படி பாசிபிள் அப்படின்னு நீங்களே நினைக்கலாம். பட் இதை வந்து கண்டிப்பா வந்து நம்ம விஆர்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் பிரைஸ்ல கொடுக்க முடியும். எதை எடுத்தாலும் one double nine, one double nine, one double nine தான். ரிப்பீட்டடா நீங்க கமெண்ட் பண்ணாதீங்க என்ன பிரைஸ் அப்படின்னு. அதே மாதிரி ஆன்லைன் கிடையாதுங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்டிருந்தீங்க, ஆன்லைன் கிடையாது. ஃப்ராக் மாடல் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த ஃப்ராக் மாடலும் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுலயே கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிஷ்யூ டாப் தாங்க பார்க்க போறோம். இந்த டாப்மே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் வித் லைனிங்கோட. ஹோல்சேலா உங்களுக்கு என்ன ரேட் சொல்லுவாங்க? ஒரு three fifty four hundred wholesale rate சொல்லுவாங்க. பட் ரீட்டெயிலு ஒரு பீஸ் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டிஷ்யூ டாப்லயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சைசஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் தீபாவளிக்கு வந்து அகைன் அகைன் போட்டு தாக்கிட்டே இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் கலெக்ஷன்ஸ். ஆனா பிளஸ் சைஸ் இல்லைங்க, எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் தான் இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எதுவுமே வித்தவுட் லைனிங் இல்ல. டிஷ்யூ பொறுத்த வரைக்கும் எல்லாமே வித் லைனிங்கோட தான் இருக்கு. எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒன் டபுள் நைன். சேம் பேட்டர்ன்ல உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வேணும் அப்படின்னாலும் இருக்கும். இப்போ நீங்க மேபி நாளைக்கு நாலா நாளைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு வரீங்கன்னா இதே பீஸ் வேணும் ஸ்கிரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா கிடைக்காது. டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் வந்து மாத்திட்டே இருப்பாங்க. பட் இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். டிஷ்யூ அப்படி எடுத்துட்டீங்கன்னா இந்த பேட்டர்ன் இல்லாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இது எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். டிஷ்யூ ஃபேப்ரிக் உங்களுக்கு வாண்டட்னாலும் நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பார்க்க போறதுல சைடு ஓப்பன் டாப் தாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்க் ஃபேப்ரிக், சந்தேரி சில்க்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுலயே சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கும். பட் எல்லாமே நம்ம ஒரே வீடியோல பார்க்க முடியாது. ஷாப்லேயே ஃபுல் க்ரௌடு, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. செம்ம க்ரௌடா இருக்கிறனால தான் நம்ம ஒரு ஓரமா நின்று வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு க்ரௌடுங்க. சீக்கிரமா ஷாப் விசிட் பண்ணி பாத்துக்கோங்க. இது எல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இந்த சில்க் மெட்டீரியலா இருக்கு. இது எல்லாமே சந்தேரி சில்க்குங்க. பிரைஸ் ரேஞ்ச் வந்து ஒன் டபுள் நைன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நல்ல ஒரு லீடிங் பிராண்டட்ல இருக்கக்கூடிய அவாசா டாப் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. உங்களுக்கு ஹேண்ட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக்கெட்ஸோட இருக்கும். இதோட பிரைஸ் ரேஞ்சுமே வந்து பாத்தீங்கன்னா just for one double nine rupees மட்டும்தான். சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அவாசா டாப்ஸ் எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். பிராண்டட் சைஸ் இப்போ இதை பாருங்க, டபுள் எக்ஸ்எல் அப்படின்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் அளவே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸா இருக்கும். எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் one double nine one double nine one double nine மட்டும்தான். இந்த இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் டைரக்டா விசிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே ஃபீடிங் குர்தி தாங்க பார்க்க போறோம். இதுலயும் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்ம பேட்டர்ன் பாருங்க. ஃபீடிங் குர்தியுமே உங்களுக்கு ஹோல்சேல் விட கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா சேம் தான், சொல்லவே வேண்டாம், ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு ரேட்டுங்கும் போது நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். பட் இங்க எல்லாருமே அப்படியே பாருங்க, ஈஸியா செலெக்ஷன் பண்றாங்க அப்படின்னா எதனால அப்படின்னா ஃபிளாட் ரேட்டு தான். ஒரு ஒன் டபுள் நைனா ஃபுல்லா one double nine, two double நைனா டூ டபுள் நைன். இந்த டைம் ஆஃபர் எல்லாமே ஒன் டபுள் நைன் போட்டிருக்கிறதுனால நமக்கு பர்ச்சேஸ் பண்றப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த ஃபீடிங் குர்த்தி எது எடுத்தாலும் நீங்க நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம கலெக்ஷனுங்க, வேற லெவல் கலெக்ஷன். பட் நிறைய பேர் ஆன்லைன் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவீங்க. நீங்க டைரக்டாவே ஒன்ஸ் வந்து பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க வெளியே வாங்குறதை விட பாதிக்கு பாதி ரேட்ல வந்து நீங்க நம்ம விஆர்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எது எடுத்தாலுமே One double nine one double nine one double nine தான். பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஜிப் எதுவுமே உங்களுக்கு விசிபிளாவே தெரியல. எல்லாமே உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. ரன்னர் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் சீக்கிரமா போயிரும், ஏன்னா இவ்வளவு விலை கம்மியா இருக்கு அப்படின்னு நீங்க பயப்படவே தேவையில்லை. ஃபேப்ரிக் வைஸும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கும். இந்த ஃபீடிங் குர்த்தி நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சீக்கிரமா வந்துக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் பிப்டீன் வரைக்கும் தான் இருக்கு. இதெல்லாம் கிளாத் பாருங்க, செம்ம குவாலிட்டியில இருக்குங்க. ஃபேப்ரிக்கே வராது உங்களுக்கு. பட் ஸ்டிச்சிங்கோடைய நம்ம விஆர்ல மட்டும்தான் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Ultimate collection. ஏன்னா ஃபீடிங் குர்த்தி எங்கேயுமே கிடைக்காது. பட் கிடைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட் வந்து ஜாஸ்தியா இருக்கும். பட் நம்ம விஆர்ல சைசஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இந்த ஃபீடிங் குர்த்தி நீங்க எது எடுத்தாலும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே two piece of set collections தாங்க. இதுலயும் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டாப் பாட்டம் நல்லாவே ஃப்ரீ சைஸா இருக்கும். Sizes M to double X L. அங்க யோக் பார்ட் எல்லாம் பாருங்க, அழகா வந்து குட்டி குட்டியா பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்க ரோப் இருக்கு, செம குவாலிட்டியில இருக்கு. சைடு ஓப்பன் தான் உங்களுக்கு. பாட்டம் எல்லாமே ஃப்ரீ சைசஸ் தான். இப்போ நான் ஷோ பண்ற சைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ்னா பர்ஃபெக்டா எக்ஸல் சைஸ் இருக்கும். இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் வந்து சூப்பர் ஃபேப்ரிக், கூல் காட்டன் இருக்கு, உங்களுக்கு ரயான் இருக்கு. எல்லா டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஒன் டபுள் நைன் தான். இதெல்லாம் காலேஜ் வேர்ஸ்க்கு ஆஃபீஸ் வேர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆப்டா இருக்கும். செம்ம குவாலிட்டியில இருக்கு. ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ஹோல்சேலுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் வரும். பட் நம்ம விஆர்ல ஜஸ்ட் ஃபார் ஒன் டபுள் நைன்க்கு இந்த two piece of set collections எல்லாம் இருக்கு. இது யோக் பார்ட் பாருங்க, உங்களுக்கு நல்லா அழகா எம்ப்ராய்டரி இந்த மாதிரி பியூர் காட்டன் டைப்ல உங்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேட்ல வச்சிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் அக்டோபர் பிப்டீன் வரைக்கும் தான் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கிளாத் வைஸ் வந்து வேற லெவல்ல உங்களுக்கு இருக்கும். இப்ப நான் காமிக்கிற பேட்டர்ன்ல எல்லாமே உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. செம்ம குவாலிட்டியில இருக்குல்ல. இது எல்லாமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். இது பாருங்க, உங்களுக்கு செம்ம குவாலிட்டியா இருக்கு. சைடு ஓப்பன், பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ், ஃப்ரீ சைசஸ்ல தான் உங்களுக்கு பாட்டம் கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டனுங்க, எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி. பாட்டம் பாருங்க, செம்மையா இருக்குல்ல. எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பர் சூப்பர் ஃபேப்ரிக் எல்லாமே நம்ம ஒன் டென் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டாப் எடுத்து கூட நீங்க வந்து செட் வைஸா போட்டுக்கலாம். இப்ப நான் வேர் பண்ணிருக்கிற டாப்பும் பிராண்டட் டாப் தான். இங்க பர்ச்சேஸ் பண்ணதா just one double nine rupees மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தான். எல்லாமே லிவா சர்டிபிகேட்டோட இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே branded collections one double nine rupees தான். இதுலயே சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. எல்லாமே ஒரு பேஸ்டல் ஷேட் கலர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிராண்டட் குவாலிட்டி. இந்த ஃபேப்ரிக் எல்லாம் நீங்க என்னதான் ரஃப் அடி அடிச்சாலும் ஒண்ணுமே ஆகாது. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். செம்ம மெட்டீரியலுங்க, செம்ம material, super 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 quality. இதுல எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம விஆர்ல இருந்து பார்த்துருப்பீங்க. டைரக்ட் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம விஆர்ல இருக்கு. ஃபீடிங் குர்த்தி எல்லாம் நான் சும்மா ஜஸ்ட் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன். நிறைய ஃபீடிங் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, லாங் டாப் கலெக்ஷன்ஸ் இருக்கு, two piece of set collections இருக்கு, சைடு ஓப்பன் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நான் காமிச்சிருக்கவே மாட்டேன். பட் எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஃபேப்ரிக் எல்லாமே இருக்கு. ஏன்னா நான் இதை ஃபுல்லா கடையை சுத்தி எல்லா கலெக்ஷன்ஸும் நான் காமிக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ ரொம்ப பெருசா போயிடும். அதனால தான் லாங் அண்ட் ஷார்ட்டா நான் காமிச்சிருக்கேன். நீங்க கண்டிப்பா டைரக்டா ஷாப் விசிட் பண்ணும்போது சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான். இந்த ஆஃபர் அக்டோபர் பதினைந்து வரைக்கும் தான் இருக்கு. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.